ஓசியில் சிகரெட் தராத வாலிபரை தாக்கி கடையை சூறையாடிய இருவரை போலீசார் கைது செய்தனர். puducherry சண்முகாபுரம் பகுதியை சார்ந்தவர் பாலாஜி, வயது 24. இவர் காமராஜர் சாலை VVP நகரில் உள்ள பெட்டிக்கடையில் வேலை செய்து வருகிறார். இந்த கடைக்கு நேற்று முன்தினம் வந்த தட்டாஞ்சாவடியை சார்ந்த பீட்டர் என்கின்ற வெங்கடேசன், வயது 25, இசக்கிமுத்து, வயது 25 இருவரும் கடைக்கு வந்து பாலாஜியிடம் சிகரெட் கேட்டுள்ளனர். அப்போது பாலாஜி பணம் கொடுத்தால் தருகிறேன் என்று கூறியுள்ளார். இதில் ஆத்திரமடைந்த இருவரும் கடைக்குள் அத்துமீறி நுழைந்து கடையை சூறையாடினர். அப்போது அவர்களை தடுக்க வந்த பாலாஜியை இசக்கி டீ கிளாஸால் தாக்கினார். பலத்த காயமடைந்த பாலாஜியை அக்கம் பக்கத்தினர் மீட்டு கதிர்காமம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். புகாரின் பேரில் கோரிமேடு போலீசார் வழக்கு பதிவு செய்து இருவர் மீதும் வழக்கு பதிவு செய்து கைது செய்தனர். பிரபல வங்கிகளின் பேரில் கணக்கு சஸ்பெண்ட் செய்ய உள்ளதாக வாட்ஸ்அப்பில் வரும் லிங்கை யாரும் நம்ப வேண்டாம் என்று puducherry சைபர் கிரைம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இது தொடர்பாக சைபர் கிரைம் இன்ஸ்பெக்டர் தியாகராஜன் வெளியிட்டுள்ள எச்சரிக்கை பதிவில், வாட்ஸ்அப் குழுக்களில் தற்போது பல்வேறு வங்கிகளின் பெயர்களில் தங்களின் வங்கிக் கணக்கு சஸ்பெண்ட் செய்ய உள்ளதாக குறுஞ்செய்தி மற்றும் அதனுடன் ஆப் லிங்க் வந்து கொண்டு உள்ளது. அது இணையவழி குற்றவாளிகள் தங்களிடம் பணத்தை பறிப்பதற்காக உருவாக்கிய போலியான லிங்க் மற்றும் செய்தியாகும். இதை யாரும் நம்ப வேண்டாம். மேலும் அந்த லிங்கை கிளிக் செய்ய வேண்டாம். அப்படி நீங்கள் கிளிக் செய்தால் உங்களுடைய மொபைல் ஹேக் செய்து உங்களின் வங்கிக் கணக்கில் உள்ள பணத்தை திருடிவிடுவர். மேலும் உங்களின் வாட்ஸ்அப் ஹேக் செய்யப்படும். இது போன்ற சமூக வலைதளங்களில் வரும் செய்தியை உறுதிப்படுத்தாமல் நம்ப வேண்டாம். பண பரிவர்த்தனை, வங்கிக் கணக்கு போன்றவற்றில் சந்தேகம் இருந்தால் சம்பந்தப்பட்ட வங்கிகளுக்கு நேரில் சென்று சந்தேகங்களை தீர்த்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. puducherry யில் சீனியர் கிரேட் சப் இன்ஸ்பெக்டர்கள் 3 பேர் உட்பட 14 போலீசார் பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். puducherry யில் கடந்த சில மாதங்களாக காவல்துறையில் போலீசார் இடமாற்றம் செய்யப்பட்டு வருகின்றனர். அந்த வகையில் puducherry காவல்துறையில் பல்வேறு பிரிவுகளில் பணியாற்றும் சீனியர் கிரேட் 3 சப் இன்ஸ்பெக்டர்கள், 4 உதவி சப் இன்ஸ்பெக்டர்கள் உட்பட 14 போலீசார் பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். இதற்கான உத்தரவை போலீஸ் தலைமையக SP சுபம் கோஷ் வெளியிட்டுள்ளார். காலாப்பட்டு பகுதியில் இயங்கும் தனியார் ரசாயன தொழிற்சாலையில் ஏற்பட்ட திடீர் தீ விபத்தை தொடர்ந்து தொழிற்சாலையை மூட வலியுறுத்தி பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.
puducherry காலாப்பட்டு மாத்தூர் ரோட்டில் இயங்கி வரும் தனியார் ரசாயன தொழிற்சாலையில் நேற்று மதியம் 1:30 மணியளவில் புகை மூட்டத்துடன் திடீர் தீ விபத்து ஏற்பட்டது. அதிர்ச்சியடைந்த சுனாமி குடியிருப்பு பகுதி மக்கள் தொழிற்சாலை முன்பு திரண்டனர். அவர்களை சப் இன்ஸ்பெக்டர் குமார் தலைமையில் போலீசார் தடுத்து நிறுத்தினர். உடன் கிராம மக்கள் இந்த தொழிற்சாலையில் அடிக்கடி தீ விபத்து ஏற்படுவதாக கூறி வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். தாசில்தார் செந்தில்குமரன் மற்றும் தொழிற்சாலை ஆய்வாளர் உள்ளிட்ட அதிகாரிகள் தொழிற்சாலைக்கு சென்று சம்பவ இடத்தை பார்வையிட்டு விசாரணை நடத்தினர். இதில் தொழிற்சாலையில் வைத்திருந்த சோடியம் என்ற ரசாயன பொருள் திடீரென தீப்பிடித்து எரிந்தும் உடன் அங்கிருந்த ஊழியர்கள் தீயணைப்பு கருவிகளை கொண்டு தீயை அணைத்ததும் தெரிய வந்தது. இதுகுறித்து அதிகாரிகள் கிராம மக்களிடம் தெரிவித்து விபத்து குறித்து விசாரணை நடத்தி நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தனர். இதனையேற்று கிராம மக்கள் கலைந்து சென்றனர். puducherry யில் தொடர்ந்து மூன்றாவது நாளாக நேற்றும் 100 டிகிரிக்கு மேல் வெயில் பதிவாகியுள்ளதால் பொதுமக்கள் உட்பட பல்வேறு தரப்பினரும் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். puducherry யில் கடந்த மார்ச் மாதம் முதல் கோடைக்காலம் துவங்கியது. இந்த ஆண்டு முதன்முறையாக கடந்த ஏப்ரல் 12ஆம் தேதி 100.4 டிகிரி வெயில் பதிவானது. தொடர்ந்து கத்திரி வெயில் துவங்கிய முதல் நாளான மே 4ஆம் தேதி 100.6 டிகிரியும் 12ஆம் தேதி 102.6 டிகிரியும் பதிவானது. அதன் பிறகு தென்மேற்கு பருவமழை துவங்கியதால் தமிழகம் மற்றும் puducherry யில் பரவலாக மழை பெய்தது. இதனால் கத்திரி முடியும் வரை வெயிலின் தாக்கம் குறைந்தது. இந்நிலையில் ஜூன் 1ஆம் தேதி மீண்டும் வெயில் கொளுத்தி வருகிறது. 1ஆம் தேதி 101.5 டிகிரி வெயில் பதிவான நிலையில் தினமும் அனல் காற்றுடன் சராசரியாக 99 டிகிரிக்கு மேல் பதிவாகி வந்தது. இதன் தொடர்ச்சியாக கடந்த 7ஆம் தேதி 100.8 டிகிரியும் நேற்று முன்தினம் நடப்பாண்டிலேயே புதிய உச்சமாக 104 டிகிரியும் வெயில் பதிவானது. தொடர்ந்து மூன்றாவது நாளாக நேற்று 100.4 டிகிரி பாரன்ஹீட் ஆக வெயில் சுட்டெரித்தது. காலை 11 மணி முதல் மாலை 4 மணி வரை அனல் காற்று வீசியதால் முதியோர், பொதுமக்கள், பள்ளி மாணவர்கள் கடும் சிரமத்துக்குள்ளாகினர். நேற்று முன்தினம் இரவு லேசாக மழை பெய்ததால் வெயிலின் தாக்கம் குறையும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் நேற்றும் 100 டிகிரிக்கு மேல் வெயில் பதிவானதால் மக்கள் கடும் ஏமாற்றத்திற்கு உள்ளாகினர். puducherry யில் நடப்பாண்டு 7 முறை 100 டிகிரிக்கு மேல் வெயில் பதிவாகியுள்ளது. இதில் 4 முறை ஜூன் மாதத்தில் மட்டும் நிகழ்ந்துள்ளதும் குறிப்பிடத்தக்கதாகும். puducherry விழுப்புரம் வில்லியனூர் வழியாக செல்கின்ற அரசு மற்றும் தனியார் பேருந்துகள் வில்லியனூர் நகரப்பகுதிக்கு செல்லாமல் பைபாஸ் சாலை வழியாக செல்வதால் பயணிகள் பெரும் சிரமத்திற்கு உள்ளானதால் வில்லியனூர் போக்குவரத்து காவல்துறை சார்பில் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது.
Puducherry Villupuram செல்கின்ற அரசு மற்றும் தனியார் பேருந்துகளில் தினம்தோறும் திரளான பொதுமக்கள் பயணம் செய்து வருகின்றனர். குறிப்பாக puducherry நகர பகுதிக்கு இணையாக வளர்ந்து வருகின்ற வில்லியனூர் சுற்றுவட்டார பகுதிகளிலிருந்து puducherryக்கு செல்வதற்கும் வில்லியனூரிலிருந்து விழுப்புரத்திற்கு செல்வதற்கும் பேருந்துகளில் எப்பொழுதும் கூட்டமாகவே பேருந்துகளில் பயணிக்கின்றனர். இதனிடையே கடந்த வாரம் நடந்த மக்கள் மன்றத்தில் பொதுமக்கள் குறை கேட்பு கூட்டத்தில் கலந்து கொண்ட puducherryயின் போக்குவரத்து முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் பிரவீன்குமார் திருப்பாதியிடம் puducherry முதல் விழுப்புரம் செல்கின்ற பேருந்துகள் வில்லியனூர் நகர பகுதிக்கு வருவதில்லை என்றும் பைபாஸ் சாலை பேருந்து நிறுத்தத்தில் பொதுமக்களை இறக்கி விடுவதாகவும் இதனால் பொதுமக்கள் பெரும் சிரமத்திற்கு உள்ளாவதாகவும் புகார் அளித்தனர். இதன் அடிப்படையில் SSP உத்தரவின் அடிப்படையில் மேற்கு போக்குவரத்து காவல் கண்காணிப்பாளர் மோகன்குமார் மேற்பார்வையில் நடவடிக்கை மேற்கொள்ளும் விதமாக வில்லியனூர் போக்குவரத்து ஆய்வாளர் சண்முகம் தலைமையில் உதவி ஆய்வாளர் சந்திரசேகர் மற்றும் முத்துக்குமார் முன்னிலையில் துணை உதவி ஆய்வாளர்கள் தேசு மற்றும் செந்தில்குமார் மற்றும் போக்குவரத்து போலீசார் பைபாஸ் வழியாக விழுப்புரம் சென்ற பேருந்துகளை நிறுத்தி வில்லியனூர் நகர பகுதியின் வழியாக செல்லுமாறு பேருந்து ஓட்டுநர் மற்றும் நடத்துனருக்கு அறிவுறுத்தி பேருந்தை நகர பகுதிக்குள் அனுப்பி வைத்தனர். மேலும் நகர பகுதிக்கு பேருந்து செல்வதற்கு வழிவகை செய்த வில்லியனூர் போக்குவரத்து காவல்துறையினருக்கு பொதுமக்கள் பாராட்டுகளையும் நன்றிகளையும் தெரிவித்தனர். உயர்த்தப்பட்ட பென்ஷனை வழங்க வலியுறுத்தி சுதேசி பாரதி மில் ஓய்வு பெற்ற தொழிலாளர்கள் தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. puducherryயில் உள்ள சுதேசி மற்றும் பாரதி பஞ்சாலையில் பணிபுரிந்த 170க்கும் மேற்பட்ட தொழிலாளர்களுக்கு கூடுதல் உயர் பென்ஷன் வழங்க வேண்டும் என்று கடந்த 2022ஆம் ஆண்டு நீதிமன்றம் உத்தரவிட்டது. இதனையடுத்து தலா ரூபாய் 1.30 லட்சத்தை தொழிலாளர் வைப்பு நிதியாக செலுத்தியுள்ளனர். இதனைத் தொடர்ந்து கூடுதல் உயர் பென்ஷன் கேட்டு மத்திய அரசின் தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி puducherry மண்டல அலுவலகத்திற்கு தொழிலாளர்கள் சென்று கேட்டதற்கு கடந்த 2 மாதமாக அலைக்கழித்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் 100க்கும் மேற்பட்ட ஓய்வு பெற்ற பஞ்சாலை தொழிலாளர்கள் மண்டல ஆணையரை சந்திக்க சென்றபோது தொழிலாளர்களை சந்திக்க மறுத்ததாகவும் கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த தொழிலாளர்கள் அலுவலகத்தினுள்ளே அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது அதிகாரிகளை கண்டித்து கோஷங்களை எழுப்பினர். இதுகுறித்து தகவலறிந்த முதலியார்பேட்டை போலீசார் விரைந்து வந்து தொழிலாளர்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். கூடுதல் உயர் பென்ஷன் வழங்க கோப்புகள் தயார் நிலையில் இருப்பதால் விரைவில் வழங்கப்படும் என்று அதிகாரிகள் உறுதியளித்ததைத் தொடர்ந்து தொழிலாளர்கள் போராட்டத்தை கைவிட்டனர். மத்திய அரசின் அலுவலகத்தை பஞ்சாலை தொழிலாளர்கள் திடீரென முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு நிலவியது.
ஓட்டுநர் உரிமம் வைத்திருப்பவர்கள் தங்களின் பெயர் மற்றும் மொபைல் எண்ணை ஆதார் அட்டையில் உள்ள பெயர் மற்றும் மொபைல் எண்ணோடு சரிபார்த்துக் கொள்ள போக்குவரத்து துறை அறிவுறுத்தியுள்ளது. puducherry அரசு போக்குவரத்து ஆணையர் சிவக்குமார் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், puducherry போக்குவரத்து துறையின் மூலமாக வழங்கப்பட்ட அனைத்து வாகன பதிவு சான்றிதழ், ஓட்டுநர் உரிமம் ஆகியவற்றில் உரிமையாளரின் மொபைல் எண் இருந்தால் மட்டுமே OTP பெற்று சேவைகளை பெற இயலும். தற்போது குறுஞ்செய்தி மற்றும் ஆன்லைன் சேவைகள் மேம்படுத்தியுள்ளது. இந்த சேவையை வாகன பதிவு சான்றிதழ் ஓட்டுநர் உரிமத்தில் உள்ள பெயர் மற்றும் மொபைல் எண், ஆதார் அட்டையில் உள்ள பெயர் மற்றும் மொபைல் எண்ணோடு பொருத்தி வந்தால் மட்டுமே பெற முடியும். ஆகவே ஓட்டுநர் உரிமம் வைத்திருப்பவர்களின் தங்களின் பெயர் மற்றும் மொபைல் எண்ணை ஆதார் அட்டையில் உள்ள பெயர் மற்றும் மொபைல் எண்ணோடு நேர்படுத்திக் கொள்ள வேண்டும். இவ்வாறு இணைப்பதன் மூலமாக அனைத்து வாகன பதிவு சான்றிதழ், ஓட்டுநர் உரிமம் உள்ளிட்ட அனைத்து சேவைகளையும் எளிதில் பெறலாம். மேலும் மாசு கட்டுப்பாடு சான்றிதழ்கள், காப்பீடு, வரி கட்டணங்கள் பாக்கி, இ-செலான், பிற முக்கிய சேவைகள் குறித்து அறிவிப்புகளை உடனுக்குடன் பெறலாம் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. தனியார் பள்ளிகளை விட அரசு பள்ளிகளில் அனைத்து வசதிகளும் உள்ளது என்றும் ஒவ்வொரு மாணவருக்கும் பெற்றோர் போல puducherry அரசு செயல்படுகிறது என்று சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார் பெருமிதம் தெரிவித்துள்ளார். puducherry முத்தியால்பேட்டை தொகுதிக்குட்பட்ட சின்னாத்தா அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி மாணவிகளுக்கு விலையில்லா சைக்கிள் மற்றும் பாட புத்தகங்கள் வழங்கும் நிகழ்ச்சி பள்ளியின் வளாகத்தில் நடைபெற்றது. பள்ளியின் முதல்வர் சாய் வர்கீஸ் தலைமையில் நடைபெற்ற விழாவில் சிறப்பு விருந்தினராக தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார் கலந்து கொண்டு மாணவிகளுக்கு விலையில்லா சைக்கிள் மற்றும் பாட புத்தகங்களை வழங்கினார். மேலும் 10 மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் முதல் 3 இடங்களை பிடித்த மாணவிகளுக்கு ஊக்கத்தொகை வழங்கி பாராட்டினார். puducherry மாநிலத்தில் பொதுத் தேர்வில் முதலிடத்தை பெற பெரிதும் பங்காற்றிய ஆசிரியர்களுக்கு சால்வை அணிவித்து கௌரவித்தார். தொடர்ந்து விழாவில் பேசிய சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார், புதுச்சேரியில் முதலமைச்சர் ரங்கசாமி தலைமையிலான அரசு கல்விக்காக அதிக நிதி ஒதுக்கி சிறப்பு கவனம் செலுத்தி வருகிறது. தனியார் பள்ளிகளை விட அரசு பள்ளிகளில் அதிக வசதிகள் உள்ளதால் பெற்றோர்கள் பெருமைப்பட வேண்டும் என்றும் கூறினார். மாணவர்களை ஊக்குவிக்க வழங்கப்படும் விலையில்லா லேப்டாப், சைக்கிள்களை விற்கக்கூடாது என்றும் வலியுறுத்திய அவர், ஒவ்வொரு மாணவர்களுக்கும் பெற்றோராக puducherry அரசு செயல்படுவதாக பெருமிதமாக தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் பள்ளியின் இருபால் ஆசிரியர்கள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் மற்றும் பெற்றோர்கள் உட்பட திரளான மாணவர்கள் கலந்து கொண்டனர். அமமுக மேற்கு மாநில இணை செயலாளர் லாவண்யா அவர்களின் சரண் தொண்டு அறக்கட்டளை திறப்பு விழா நலத்திட்ட உதவிகள் வழங்கி அமமுக கழக துணை பொதுச் செயலாளர் ரங்கசாமி திறந்து வைத்தார்.
அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் பொதுச் செயலாளர் மக்கள் செல்வர் டிடிவி தினகரன் ஆசையோடு மேற்கு மாநில இணை செயலாளர் லாவண்யா அவர்களின் சரண் தொண்டு அறக்கட்டளை திறப்பு விழா உழவர்கரை தொகுதி மூலக்குளம் சபரிநகர் பகுதி மெயின் ரோட்டில் மிக பிரமாண்டமாக நடைபெற்றது. விழாவிற்கு கழகத்தின் துணை பொதுச் செயலாளர், தஞ்சாவூர் வடக்கு மாவட்ட கழக செயலாளர், puducherry மண்டல பொறுப்பாளர் ரங்கசாமியை வரவேற்கும் விதமாக அரும்பார்த்தபுரத்தில் முனைவர் மு. லாவண்யா தலைமையில் சிறப்பான வரவேற்பு கொடுத்து 150 கட்சி பனியன் அணிந்த தொண்டர்களுடன் பட்டாசு வெடித்து மேல தாளத்துடன் டூ வீலர் அணிவகுப்புடன் வரவேற்று மேடையேற்றி சரண் அறக்கட்டளையை ரங்கசாமி திறந்து வைத்தார். நிகழ்ச்சிக்கு புதுச்சேரியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கழக அமைப்பாளர் UC Arumugam, Puducherry மேற்கு மாநில செயலாளர் ST Sekar, கிழக்கு மாநில கழக செயலாளர் K Murugan ஆகியோர் தலைமை தாங்கினார்கள். விழாவில் அறக்கட்டளையின் அலுவலகத்தை கழக துணை பொதுச் செயலாளர், தஞ்சாவூர் வடக்கு மாவட்ட கழக செயலாளர், puducherry மண்டல பொறுப்பாளர் ரங்கசாமி திறந்து வைத்தார். இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக கழக அமைப்பு செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கணபதி, விழுப்புரம் கிழக்கு மாவட்ட செயலாளர் பி. கோவிந்தராஜ், கடலூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் ஆடிட்டர் என். சுந்தரமூர்த்தி, விழுப்புரம் வடக்கு மாவட்டம் செயலாளர் MD முத்து, கடலூர் வடக்கு மாவட்டம் செயலாளர் அக்ரி பி. முருகேசன், கடலூர் மேற்கு மாவட்டம் செயலாளர் மோகன், கடலூர் மத்திய மாவட்ட செயலாளர் பி. சக்திவேல், IJK கட்சி பொதுச் செயலாளர் உதயசூரியன் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டனர். விழாவிற்கு உழவர்கரை தொகுதியின் செயலாளர் கலியமூர்த்தி, அம்மா பேரவை செயலாளர் கிழக்கு அம்மா பிரகாஷ், கழக வர்த்தகரணி செயலாளர் மேற்கு தனவேல் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். விழாவிற்கு வருகை தந்தவர்களை காண்டீபன், ராமச்சந்திரன், முருகன், ஸ்டெல்லா, பரிதி, கோடீஸ்வரன் ஆகியோர் வரவேற்றனர். விழாவில் மேடையில் கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் சரண் தொண்டு அறக்கட்டளை திறப்பு விழாவிற்கும் லாவண்யா தொகுதியில் 8 வருடமாக செய்து வரும் நன்மைகளையும் பாராட்டி பேசினர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட 1000த்திற்கும் மேற்பட்டோருக்கு புடவைகள் வழங்கப்பட்டன. விழாவில் சரண் அறக்கட்டளை சார்பாக உழவர்கரை தொகுதிக்குட்பட்ட மக்களுக்கு விலையில்லா டென்ட், சேர், ஃப்ரீசர் பாக்ஸ், சமையல் பாத்திரங்கள், டியூப்லைட், ஃபோக்கஸ் லைட், சேர் அனைத்தும் வழங்கப்படும் எனும் திட்டத்தை துவக்கி வைத்தார்கள். விழாவில் சிறப்பு அழைப்பாளராக puducherry உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், பாஜக மாநில செயலாளர் சரவணன், சமூக சேவகர் சசிபாலன் போன்றோர் கலந்து கொண்டு விழாவினில் சிறப்பித்தனர். சரண் தொண்டு அறக்கட்டளை உறுப்பினர்களாக பிச்சைபிரான்பேட் முருகன், ஐயப்பன், செல்வமணி, வேலு, குமார், அன்பழகன், பிரதாப், சசி, தக்கக்குட்டை அருள், கார்த்திக், செல்வம், முரளி, சரளா, அமலா, அம்மா சந்திரா, முத்துப்பிள்ளை பாளையம் பிரசாந்த், ராஜி, சிவபாலன், அருள்பாண்டி, ஐயப்பன், யுவராஜ், ஜெயபால், முலகுளம் திருலோகச்சந்திரன், ராஜேஷ், சதீஷ், தர்மா, கலா, உமா, முனியம்மாள், முடிவில் அறக்கட்டளையின் பொதுச் செயலாளர் மாரி ஆறுமுகம் நன்றி உரையாற்றினார். முன்னதாக விழாவிற்கு வருகை புரிந்தவர்களை சரண் தொண்டு அறக்கட்டளையின் பொருளாளர் வி. அழகானந்தம், துணைச் செயலாளர் ஏ. சரண்யா அழகானந்தம் வரவேற்றனர். திருமாவளவன் வேறு கூட்டணிக்கு செல்லலாமா என்று தடுமாற்றத்தில் இருக்கிறார் என மத்திய இணையமைச்சர் எல். முருகன் கருத்து தெரிவித்துள்ளார். பிரதமர் modi தலைமையிலான மத்திய அரசின் 11ஆம் ஆண்டு கால சாதனை விளக்க புத்தகத்தை puducherry பாஜக அலுவலகத்தில் மத்திய இணையமைச்சர் எல். முருகன் வெளியிட்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய எல். முருகன், தமிழகத்தில் 2026இல் தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழகத்தில் பெரும் வெற்றி பெறும். ஆனால் திருமாவளவன் திமுக கூட்டணியில் இருப்பாரா என்று தெரியவில்லை. வேறு கூட்டணி செல்லலாமா என்று தடுமாற்றத்தை வெளிப்படுத்தும் விதத்தில் அவரது பேச்சு உள்ளது. 2024 நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக இல்லாமல் சந்தித்து கணிசமான வாக்கு பெற்றுள்ளோம். தற்போது அதிமுக பாஜக கூட்டணி அமைந்துள்ளதால் பலம் பெற்றுள்ளோம். இதனால் திமுகவினர் தூக்கத்தை தொலைத்துள்ளனர். திமுக நிர்வாகிகளுக்கு பயமும் பீதியும் ஏற்பட்டுள்ளது. திமுக ஆட்சி விரட்டியடிக்கப்படும் நாள் நெருங்கிவிட்டது. புதுவையின் வளர்ச்சிக்கு தேவையான திட்டங்களை, கருத்துக்களை முதல்வர் ரங்கசாமி பிரதமரிடம் தெரிவித்து வருகிறார். புதுச்சேரிக்கு தேவையான நிதி திட்டங்களை மத்திய அரசு அளித்து வருகிறது. மேம்பாட்டை தருகிறோம். puducherry மாநில அந்தஸ்து தொடர்பாக மேலிடத்தில் தெரிவித்துள்ளோம். திருப்பரங்குன்றம் முருகன் மாநாடு தமிழக அரசியலில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். உலகம் முழுவதுமிருந்து முருக பக்தர்கள் மாநாட்டில் பங்கேற்பார்கள். இந்த மாநாடு திருப்பரங்குன்றத்தில் நடத்த சம்பவத்தில் வேதனையடைந்த முருக பக்தர்களுக்கு மருந்தாக அமையும். நாங்கள் மதவாத அரசியல் செய்யவில்லை. மத்திய அரசு சார்பில் puducherry மாநிலத்திற்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகள் செயல்பட்டு வருகிறது. பெஸ்ட் புதுச்சேரியாக திகழ்ந்து வருகிறது என்றார். திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மதகடிப்பட்டு கிராம பஞ்சாயத்து மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் மூலமாக 100 நாள் பணிக்கான வேலையினை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் துவக்கி வைத்தார். திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மதகடிப்பட்டு கிராம பஞ்சாயத்து மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் மூலமாக மதகடிப்பட்டு கிராம பஞ்சாயத்தில் உள்ள நல்லூர் ஏரியின் வடகிழக்கு பகுதியை ஆழப்படுத்துதல் பணிக்கான பூமி பூஜை ரூபாய் 39,77,900 மதிப்பீட்டில் 100 நாள் பணிக்கான பூமி பூஜை நடைபெற்றது. இதில் திருபுவனையின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை துவக்கி வைத்தார். விழாவில் மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை திட்ட இயக்குநர் செல்வி இஷிதா ரதி, செயற்பொறியாளர் சீனிவாசன், வில்லியனூர் வட்டார வளர்ச்சி அதிகாரி தயானந்த் டெண்டுல்கர், உதவி பொறியாளர் ராமன், இளைநிலை பொறியாளர் அன்சாரி, பணி ஆய்வாளர் ரங்கராஜ், கிராம திட்ட ஊழியர் குமரேசன் மற்றும் ஊர் பொதுமக்கள் உட்பட சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் பலரும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
ஈஸ்டர் விழாவை முன்னிட்டு சியோன் ஜெப ஊழியர்கள் கூடுகை நடத்திய 38ஆம் ஆண்டு கிறிஸ்துவ பேரிசை பெருவிழா கம்பன் கலையரங்கில் நடைபெற்றது. ஈஸ்டர் விழாவை முன்னிட்டு சியோன் ஜெப ஊழியர்கள் கூடுகை நடத்திய 38ஆம் ஆண்டு கிறிஸ்துவ பேரிசை பெருவிழா puducherry கம்பன் கலையரங்கில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு இந்திய கிறிஸ்துவ ஊழியம் ஐக்கிய தேசிய தலைவர் தினது லூத், மாநில ஒருங்கிணைப்பாளர் விவிலியம்ஸ் ஆகியோர் கலந்து கொண்டு ஜெப தேவ செய்தி ஆற்றினார்கள். இந்த நிகழ்ச்சியில் இந்தியா முழுவதுமிருந்து கலந்து கொண்ட கிறிஸ்தவர்கள் ஜெப பாடல்களை பாடி அனைவரையும் மகிழ்வித்தனர். இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக puducherry காலாப்பட்டு மத்திய சிறை சூப்பிரண்ட் பாஸ்கரன் உள்ளிட்டோர் திரளான கிறிஸ்தவர்களும் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை இந்திய சிறைச்சாலை நற்செய்தி ஐக்கியம் அருள் தந்தை ரூபன் செய்திருந்தார். இந்த நிகழ்ச்சியில் திரளான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டனர். புதுச்சேரியின் திமுக முன்னாள் முதல்வர் ஜானகிராமனின் 6ஆம் ஆண்டு நினைவு தினத்தையொட்டி அவரது திருவுருவப்படத்திற்கு திமுக மாநில அமைப்பாளர் சிவா தலைமையில் திமுகவினர் மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள். புதுச்சேரியின் முன்னாள் முதல்வர் RV ஜானகிராமனின் 6ஆம் ஆண்டு நினைவு தினம் இன்று ஆம்பூர் சாலையில் உள்ள அவரது இல்லத்தில் அனுசரிக்கப்பட்டது. இதில் திமுக மாநில அமைப்பாளர் சிவா தலைமையில் அவைத்தலைவர் SP Sivakumar, சட்டமன்ற உறுப்பினர்கள் அனிபால் கென்னடி, சம்பத், செந்தில்குமார் உட்பட திமுகவினர் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த RV ஜானகிராமனின் திருவுருவப்படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து காங்கிரஸ் கட்சியின் சார்பில் மாநில தலைவர் வைத்திலிங்கம் MP, சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் உட்பட காங்கிரஸ் கட்சியினர் மரியாதை செலுத்தினார்கள். மேலும் அரசு சார்பில் சபாநாயகர் செல்வம் ஜானகிராமன் திருவுருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். இந்த நிகழ்ச்சியில் ஜானகிராமனின் குடும்பத்தினர் உட்பட திமுகவினர் கலந்து கொண்டனர். லாஸ்பேட்டை அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் உலக உயர் ரத்த அழுத்த தின விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. puducherry அரசு நலவழித்துறை மற்றும் லாஸ்பேட்டை அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் சார்பில் உலக உயர் ரத்த அழுத்த தின விழிப்புணர்வு நிகழ்ச்சி லாஸ்பேட்டை ஆரம்ப சுகாதார நிலையத்தில் நடைபெற்றது. சுகாதார உதவி ஆய்வாளர் ரேணுகா தேவி அனைவரையும் வரவேற்றார். இந்திரா காந்தி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவர் ஹரிகிருஷ்ணா, செவிலி அதிகாரி புளோரா, ஆலோசகர் பூஷணம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிலைய பொறுப்பு மருத்துவ அதிகாரி பத்மினி தலைமை தாங்கி சிறப்புரையாற்றினார். மருத்துவ அதிகாரி யுவராஜ் உயர் ரத்த அழுத்த நோய் வராமல் தடுப்பதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்து பேசினார். சுகாதார உதவி ஆய்வாளர் ஜெகநாதன் நன்றி உரையாற்றினார். நிகழ்ச்சியில் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பிள்ளையார்குப்பம் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அரசு உயர்நிலைப் பள்ளியில் மாணவர்களுக்கு இலவச சைக்கிளை அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் வழங்கினார்.
puducherry மாநிலம் பிள்ளையார்குப்பம் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அரசு உயர்நிலைப் பள்ளி 2024-25 ஆண்டு 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் 100% தேர்ச்சி பெற்றதை பாராட்டியும் மாணவர்களுக்கு இலவச மிதிவண்டி வழங்கும் விழாவும் பள்ளியின் வளாகத்தில் நடைபெற்றது. விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார் கலந்து கொண்டார். நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்தவர்களை வரவேற்று பள்ளியின் தமிழாசிரியர் தா ஞானவேல் உரையாற்றினார். பள்ளியின் தலைமை ஆசிரியர் பஞ்சத்தம்மா சிறப்பு விருந்தினரை வாழ்த்தி தலைமை உரையாற்றினார். 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் முதல் 3 இடங்களை பிடித்த மாணவர்கள் யோகேஷ், தர்ஷினி, அஸ்வினி ஆகியோரை பாராட்டி பொன்னாடை போர்த்தி அமைச்சர் வாழ்த்தினார். தொடர்ந்து இலவச மிதிவண்டிகளையும் மாணவ மாணவிகளுக்கு வழங்கி சிறப்பித்தார். பாஜக தொகுதியின் ஒருங்கிணைப்பாளர் சாய்ஜே தியாகராஜன், தொகுதியின் தலைவர் முத்தால முரளி, ஊர் தலைவர் ஆறு படையப்பா, அச்சுதா, ஆறுமுகம், நடராஜன், கமலக்கண்ணன், பாலச்சந்தர், லக்ஷ்மணன், கோகுல், நவீன், வெங்கடேசன் மற்றும் பிள்ளையார்குப்பம் பாஜக பிரமுகர் ஆனந்த் உட்பட பலரும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் பள்ளியின் பொறுப்பாளர் கோமதி இறுதியாக நன்றி உரையாற்றினார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை பள்ளியின் ஆசிரியர்கள், அலுவலக ஊழியர்கள், மாணவர்கள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட குருமாம்பேட் மற்றும் கல்மேட்பேட் பகுதியில் உள்ள முதியோர்களுக்கு போர்வைகள் மற்றும் காலணிகளை அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் வழங்கினார். puducherry மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட குருமாம்பேட் மற்றும் கல்மேடுபேட் ஆகிய பகுதியில் உள்ள அங்கன்வாடி மையத்தில் puducherry அரசு சமூக நலத்துறை மூலமாக வழங்கப்படும் போர்வைகள் மற்றும் காலணிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் ஆதி திராவிடர் நலத்துறை அமைச்சருமான சாய்ஜி சரவணகுமார் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி முதியோர்களுக்கு இலவச போர்வை மற்றும் காலணிகளையும் வழங்கி நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் ஊசு தொகுதியின் பாஜக ஒருங்கிணைப்பாளர் சாய்ஜி தியாகராஜன், தொகுதியின் தலைவர் முத்தால முரளி மற்றும் அனைத்து கூட்டணி கட்சி நிர்வாகிகளும் கட்சி நிர்வாகிகளும் கலந்து கொண்டு விழாவினில் சிறப்பித்தனர். வில்லியனூர் தொகுதிக்குட்பட்ட கொம்பாகம் அரசு உயர்நிலைப் பள்ளியில் மாணவர்களுக்கு இலவச சைக்கிள் வழங்கும் விழாவில் எதிர்க்கட்சித் தலைவர் சிவா கலந்து கொண்டு மாணவர்களுக்கு சைக்கிள் வழங்கி வாழ்த்தினார். puducherry அரசின் சமூக நலத்துறை மூலமாக அரசு பள்ளியில் பயிலும் மாணவர்களுக்கு இலவச சைக்கிள் வில்லியனூர் தொகுதியில் வழங்கப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக வில்லியனூர் தொகுதிக்குட்பட்ட கொம்பாகம் அரசு உயர்நிலைப் பள்ளியில் 9ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு அரசின் இலவச சைக்கிள் வழங்கும் நிகழ்ச்சி பள்ளியின் வளாகத்தில் இன்று காலை நடைபெற்றது. நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான சிவா கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு சைக்கிள்களை வழங்கி வாழ்த்தி பேசினார். இதில் பள்ளியின் தலைமை ஆசிரியை கௌரவ சௌந்தரி சுவாமிராஜ் மற்றும் வில்லியனூர் திமுக தொகுதியின் நிர்வாகிகள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.
அரியாங்குப்பம் காலந்தோட்டம் பகுதியில் அமைந்துள்ள சிவசுப்பிரமணியர் கோவிலில் வைகாசி விசாக சிறப்பு பூஜை, மூலவருக்கு தங்க கவசம் அணிவிப்பு. வைகாசி விசாகத்தில் முருகர் அவதரித்த நாளாக அனுசரிக்கப்படுகிறது. இதில் அரியாங்குப்பம் காலந்தோட்டம் பகுதியில் அமைந்துள்ள சிவசுப்பிரமணியர் கோவிலில் மூலவருக்கு சுமார் 1 லட்சம் ரூபாய் மதிப்பில் தங்க கவசம் அணிவிக்கப்பட்டது. முன்னதாக மூலவர் உள்ளிட்ட அனைத்து சுவாமிகளுக்கு விசேஷ அபிஷேகம் செய்யப்பட்டு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மூலவருக்கு தங்க கவசம் அணிவிக்கப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. பூஜையில் சிறப்பு அழைப்பாளராக தொழிலதிபர்கள் ஜல்லா சுந்தரம், செல்வகுமார், முனுசுவாமி ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதற்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாகத்தினர் செய்திருந்தனர். கூடப்பாக்கம் ஸ்ரீ பெருந்தேவி தாயார் சமேத ஸ்ரீ வரதராஜ பெருமாள் சந்நிதியில் வைகாசி விசாகத்தை முன்னிட்டு நடைபெற்ற கருட சேவைகளில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். puducherry மாநிலம் கூடப்பாக்கம் ஸ்ரீ பெருந்தேவி தாயார் சமேத ஸ்ரீ வரதராஜ பெருமாள் சந்நிதியில் வைகாசி விசாகத்தை முன்னிட்டு நேற்று காலை 10 மணி அளவில் பெருமாளுக்கு திருமஞ்சனமும், மாலை 6 மணி அளவில் பெருமாள் கோபுர சேவையுடன் கருட வாகனத்தில் எழுந்தருளி நம்மாழ்வார் எதிர் சேவையுடன் வீதி உலா நடைபெற்றது. கருட சேவையை முன்னிட்டு சுவாமிக்கு தங்க முலாம் பூசப்பட்டு காசு மாலை அணிவித்து தீபாராதனைகள் காண்பிக்கப்பட்டது. இரவு 9 மணிக்கு சாத்துமுறை மகா ஆரத்தி, தீர்த்தம், பிரசாதம் பக்தர்களுக்கு வழங்கப்பட்டது. இந்த வைபவத்தில் பக்தர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் அனைவரும் திரளாக கலந்து கொண்டு எம்பெருமானின் திருவருளை பெற்றனர். நிகழ்ச்சியில் உபயதாரர் வில்லியனூர் தென்கலை தேவஸ்தானம் ஸ்ரீ வரதராஜ பெருமாள் முன்னாள் சிறப்பு அதிகாரியும், கூடப்பாக்கம் அருள்மிகு மாரியம்மன் தேவஸ்தானம் முன்னாள் அறங்காவலர் குழு தலைவரும், வில்லியனூர் மேனேஜிங் ட்ரஸ்டி தங்கத்தேர் திருப்பணி ஸ்ரீ ரங்கராஜன் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் ஹரி ஹரி நமோ நாராயணா மற்றும் குடும்பத்தினர்கள், பொதுமக்கள் திரளானோர் கலந்து கொண்டு விழாவினில் சிறப்பித்தனர். நிகழ்ச்சியின் இறுதியில் விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் பிரசாதம் மற்றும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. விழாவிற்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாக அதிகாரி தா நித்தியலட்சுமி சிறப்பான முறைகள் செய்திருந்தார்.